இது என் ஹஸ்பண்ட் ஹரிஷ்.
நீங்க சுயநினைவோட தான் இருக்கீங்களா சந்தனா மேடம்? என்ன உளறீங்க?
மிஸ்டர் மல்ஹோத்ரா, நான் என் புருஷனு கூட அடையாளம் தெரியாது பைத்தியம் இல்ல. இவர்தான் என் புருஷன் ஹரிஷ். இவர் என் வீட்ல வீட்டோட மருமகனா இருக்காரு.
மேம், பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்காம எதுவும் சொல்லாதீங்க. இவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இவர் எங்க கம்பெனியோட சிஇஓ. உங்களையும் என்னையும் மாதிரி இருக்கிற ஆட்கள் இவர்கிட்ட வேலை செய்யறாங்க. அப்போ இவர் எப்படி உங்க புருஷனா இருக்க முடியும்?
மிஸ்டர் மல்ஹோத்ரா, ஆனால் நான் சொல்றது உண்மைதான். இவர்தான் என் கணவர்.
Just shut up Chandra. I'm really sorry sir. இவங்க சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
பரவாயில்ல மல்கோத்ரா, நாம மீட்டிங் அப்புறம் வச்சுக்கலாம்.
மிஸ்டர் ராஜேஸ்வரனின் முகம் ஹரிஷின் முகத்தோடு ஏன் இவ்வளவு ஒத்திருக்கிறது என்று சந்தனா எல்லா நேரமும் யோசித்துக் கொண்டிருந்தாள். அவளது மனதில் ஆயிரக்கணக்கான கேள்விகள் இருந்தன.
அப்போ ஹரிஷ் தான் மிஸ்டர் ராஜேஸ்வரனா? அவனை பத்தி நான் உண்மைய நம்ம கிட்ட இருந்து மறைச்சிட்டு இருக்கானா? அது எப்படி சாத்தியம்?
முழு வீடியோவை pocket FM tamil YouTube சேனலில் கண்டு மகிழுங்கள்.